ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரவை உப்புமாவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கிச்சடி மாதிரி நம்ம செஞ்சு தான் சாப்பிட போகிறோம். இப்போ கிச்சடிக்கு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் போட்டு செய்வாங்க. அதெல்லாம் இல்லாமல் ப்ளைனாக கூட செய்யலாம். இப்போ இதில் ஒரே ஒரு டிப்பு மட்டும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரி செய்யும் போது அதில் பிரியாணி மசாலாவோ இல்லை மட்டன் மசாலாவோ அது ஏதாவது ஒரு மசாலாவை நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்து நீங்கள் நார்மலாக உப்புமா செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு டிப்பு தான் நான் வந்து இந்த ரெசிபிக்கு நான் சொல்ல வந்தது. அடுத்தது என்னென்னா, இந்த ரவை உப்புமா அதில் ஏன் இத்தனை வெறுப்பு எனக்கு தெரியவே இல்லை. உடம்புக்கு கெடுதலே இல்லாத ஒரு உணவு, ஈஸியாக செஞ்சிடலாம். பசி நேரத்தில் டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு உணவு. புதுசாக சமைக்க வரவங்க, கிச்சனுக்கு சமைக்க வரவங்க கூட இதை செஞ்சிடலாம். இப்படிப்பட்ட இந்த உணவு மேலே ஏன் இத்தனை வெறுப்புன்னு தான் எனக்கு தெரியல. அதாவது ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், மேகி இதுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை இந்த ரவை உப்புமாக்கு கொடுக்க மாட்டாங்க. ரவை உப்புமாவா அப்படின்ட்டு ஒரு மாதிரி அந்த அந்த உணவை அப்படி பேசுகிறாங்க. இந்த உணவு வந்து அப்படி ஒன்றும் உடம்புக்கு கெடுதலான உணவு மாதிரி எனக்கு தெரியல. இதோட அடி பிடிச்ச பகுதியை கூட நம்ம சுரண்டி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் இந்த உணவை வந்து அப்படி எல்லாரும் ரவை உப்புமா அப்படின்ட்டு அப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதை பற்றி உங்களுக்கு எதனா கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்ன இந்த ஒரே ஒரு டிப்பு தான். பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.